ஹாய், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்கூல் காலேஜ் போகிற பசங்களோட பேண்ட் பாக்கெட், அவங்களோட யூனிஃபார்ம் செக் பண்ணி பார்த்தா அதிகபட்சம் பேரண்ட்ஸ்க்கு என்ன கிடைச்சிருக்கும்?
बेल बॉय, ये तो बैड बॉय है।
Chocolate cover, trump card, rough நோட்டோடைய pages, அதிகபட்சம் லவ் லெட்டர். இந்த ஜென்ரேஷன்ல இருக்க பசங்களோட பேரண்ட்ஸ் ஒரு சில பேரை சொல்றேன், உங்களோட பசங்களோட பாக்கெட்ல நீங்க தேடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்க ஷாக் ஆகுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நீங்க டிஸ்கவர் பண்ணலாம். அதுதான் Cool Lip. அது ஒரு tobacco product. Hans chewable tobacco, cigarettes, இதே மாதிரி ஒரு சின்ன தலகாணி மாதிரி அவங்க பாக்கெட்டுக்குள்ள அதை நீங்க பார்க்கலாம். புதுசாக பேக் வாங்குறோம் அப்படின்னாக்கா சிலிக்கான் போட்ட ஒரு சின்ன தலகாணி மாதிரி ஒரு ஒயிட் கலர்ல ஒரு பேக் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இருக்கக்கூடியது தான் இந்த Cool Lip. And இந்த Cool Lip is very very dangerous. School college போகக்கூடிய பசங்க ரொம்ப அதிகமாக இந்த Cool Lip பயன்படுத்துறாங்க. குழந்தைங்களுடைய ஈறுகள், பற்கள் இதெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. உங்களுக்கு அஜீரண கோளாறுகள் வரலாம், அடிக்கடி ஸ்டொமக் அப்செட் ஆகலாம், வயிறு எரிச்சல் ஜாஸ்தி ஆகலாம், ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரலாம். இது இல்லாம ரொம்ப மோசமான விஷயம், ரொம்ப ஏர்லி ஏஜ்லயே அவங்களுக்கு கேன்சரும் வரலாம். சில ரொம்ப கம்மியா இருக்கவங்க இந்த சூவபிள் டொபாக்கோ யூஸ் பண்றதுனால அவங்களுடைய பிரெயின் டேமேஜினுடைய அளவு ரொம்ப ஜாஸ்தி ஆகும். அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய தன்மை ரொம்ப கம்மியாகும். வேற பல ட்ரக்ஸை யூஸ் பண்றதுக்கு அதுவே ஒரு சான்ஸாகவும் அவங்களுக்கு அமைஞ்சிரும். வீட்டில் இருக்கக்கூடிய பசங்க இதை உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பேரண்ட்ஸ் தெரிய வந்துச்சுனாக்கா இமீடியட்டா அவங்கள ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்டயோ இல்ல ஒரு டாக்டர் கிட்டயோ அழைச்சிட்டு போங்க. To use Cool Lip is not so cool அப்படிங்கிறத எங்க ஜென்ரேஷன் எவ்வளோ சீக்கிரம் ரியலைஸ் பண்றாங்களோ அவ்வளோ சீக்கிரம் they will get the benefit of saving themself. நான் டாக்டர் அர்த்தநாரி மாணிக்கவாசகம், உங்கள் மனநல மருத்துவர். உங்க பசங்களோட பாக்கெட்ல என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு நீங்க ரெடியா?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.